பழங்கால காலங்களில் பிரபஞ்சம் புதிதாயிருந்தபோது பூமி வெறும் நிலம் அல்ல, தெய்வம். உயிருக்கும் உழைக்கும் தாயாக நம்மை காக்க வந்தவள் பூமாதேவி. ஆனால் அந்த அமைதி நீடிக்கவில்லை. அகந்தையால் விழுந்த அரக்கன் ஹிரண்யாட்சன் பூமி தேவியை ஆழ்கடலுக்குள் இழுத்துச் சென்றான். உலகம் இருள் ஆழத்தில் மூழ்கியது. தேவர்கள் அச்சமடைந்து தெய்வீக சமநிலையை மீட்டுத் தரக்கூடிய ஒரே ஒருவரை நினைத்தனர். பரம பரிபாலகர் விஷ்ணு. பகவான் வராக அவதாரத்தை எடுத்தார். பன்றியின் முகத்துடன் தெய்வீக ஒளியுடன் கூடிய வீரன் தோன்றினான். அந்த கடலின் பெருங்கோபத்தையும் இருளையும் வென்று வராகன் ஆழத்தில் இறங்கினார். அவரது தந்தங்கள் விண்மீன்களைக் கடந்து ஒளி வீசின. அழிவை விரும்பும் அரக்கனுடன் கொந்தளிக்கும் போரில் இறங்கினார் வராகன். தர்மம் எதிர்கொண்டது அதர்மத்தை. இறுதியில் தீமையை அழித்தார். மிகுந்த மௌனமும் அன்பும் நிறைந்த கரங்களில் பூமாதேவியை தந்தங்களின் மீது தூக்கினார். மீண்டும் அவள் பிரபஞ்சத்திற்கு திரும்பினாள். வராகன் பூமியை மெதுவாக நிலத்தில் வைக்க இயற்கை ஆழ்மூச்சு விட்டது. ஒவ்வொரு துளியிலும் அமைதி கலந்தது. தர்மம் மீண்டும் தங்கியது. அந்த நாள் முதல் பூமாதேவி வயல்வெளிகளில், காடுகளில், மனிதர்களின் உள்ளங்களில் வாழ்கிறாள். நமக்கு உணவு தரும் தாய், சகிப்புத்தன்மை கொண்ட தெய்வம் நம் பூமாதேவி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.